சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்தவர் ஒருபோதும் லாபத்துக்காகவும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவும் தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்காகவும் தான் லாபம் அடையணும், சம்பாதிச்சு கொள்ளணும் என்ற நோக்கம் அவரிடம் கிடையாது. சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்கு அப்படி ஒன்று கிடையாது. அவர் பூமியில் இந்த மண்ணில் நடந்து போகும், பூமியில் நடந்து போகும் சாதாரண எளிமையான வாழ்க்கையை வாழும் ஒரு சாதாரண மனிதனாக இருப்பார். அவர்தான் உண்மையான சத்தியத்தை புரிந்து உணர்ந்த புத்தரின் பிள்ளை. பெரிய பெரிய வாகனத்தில் அவர் போகணும்னு ஆசைப்பட மாட்டார், ரேட்டு பேச மாட்டார். அவர் ரேட்டு பேசிக்கிட்டு பெரிய வாகனங்களை போயிட்டு இறங்கி தர்மத்தை விற்கிறாங்க இன்னைக்கு. இதுதான் புத்த தர்மம், இதைத்தான் சொன்னார், இதைத்தான் செய்தார் என்று உலகத்துக்கு தர்மத்தை விற்கும் விற்பனையாளர்கள், வியாபாரிகள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறாங்க, ஏராளமாக இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் சொல்வது எல்லாமே புத்த தர்மமா? இவர்கள் போதிப்பது சத்திய தர்மமா என்று பார்த்தால் அது உண்மையான சத்திய தர்மம் கிடையாது. அது உண்மையான புத்த தர்மம் கிடையாது. அது பிரத்யக்ஷ தர்மம் அல்ல, அது சாந்திட்டிக்க தர்மம் அல்ல. அது எல்லாமே போலியானது, பொய்யானது. மனிதர்களை இன்னும் இன்னும் துன்பத்தில் மூழ்க வைக்கும், மூடத்தனத்தில் மூழ்க வைக்கும் போதனைகளாக இன்றைக்கு இருக்கிறது. அது உண்மையான புத்த தர்மம் அல்ல. புத்த தர்மம் என்றால் அது லாபத்துக்காக போதனை செய்யும் போதனையாக இருக்காது. அதை ரேட்டு பேசிக்கிட்டு செய்யும் அளவுக்கு அந்த போதனை இருக்காது. அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் உலகை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போது உலகை வென்றவருக்கு எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் ஸ்ராவக புத்தராகிறார். அப்போ இவருக்கு ஒரு கடமை இருக்கிறது.
அப்போ அந்த கடமை தான் சத்தியத்தை போதனை செய்வது. பகவான் புத்தர் அவர்கள் இந்த எளிமை தன்மையை உலகத்துக்கு காட்டினார். தான் எளிமையாக வாழ்ந்தார், எளிமை தன்மையை காட்டினார், எளிமையானதை தான் சொன்னார். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர்கள், இந்த சத்தியத்தை உள்வாங்கி கொண்டவர்கள், உணர்ந்தவர்கள் எல்லாமே புத்த சுபாவத்தை அடையும் போது அவர்களும் நிலைக்கு வந்தார்கள். அவர்கள் யாருமே வாகனத்தில் போகலை, எல்லாமே நடந்து தான் போனாங்க. சாமானியமான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டாங்க. காலையில் எழுந்தவுடன் வீடு வீடாக போயிட்டு பிச்சை எடுத்து அவர்கள் எதை கொடுக்கிறார்களோ அதை வாங்கி உண்டு சாப்பிட்டு அவர்களுக்கு சத்தியத்தை போதனை செய்ததுதான் பகவான் புத்தரின் சத்தியம் அங்கேதான் இருக்கிறது. ஓ, பிச்சை எடுத்து சாப்பிடும் ஒரு சாமானியமான எளிமையான வாழ்க்கையை ஒரு பிச்சைக்காரரை போல வாழ்ந்த பகவான் புத்தர் அவர்கள் ஒரு துணியைத்தான் போட்டுக்கிட்டு இருந்தார். மாற்று துணி கூட கிடையாது, ஒரே காவி உடை. அதை தான் கிழிந்ததை தைத்து தைத்து பாவித்தார். அதைத்தான் அந்தளவுக்கு எளிமை. அப்போது வீடு வீடாக பிச்சை ஏந்தி சாப்பிடும் இந்த புத்த சுபாவம் அடைந்தவர், அவருக்கு ஆணவம் இருக்க முடியாது, அகங்காரம் இருக்க முடியாது, அவர்கிட்ட பெருந்தன்மை இருக்க முடியாது, அவர் பெரியாள்னு காட்டிக்க முடியாது. அவர் எளிமையான வாழ்க்கைக்கு வந்தவர். சத்தியத்தை உணர்ந்த போது அவர் இந்த பூமியை மண்ணில் நடந்து போவார். இந்த மண்ணில் கால் வைத்து நடந்து போவார். அதுக்கு அவருக்கு பெருசாக அந்த உலகத்தில் எதுவுமே அவருக்கு தேவைப்படாது. அவர் பெருந்தன்மையில் அவர் இருப்பார். அவர் சாமானியமான எளிமையான வாழ்க்கையை வாழும் சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் இப்படித்தான் இருப்பார். இப்போ இப்படி யார் இருக்கிறாரு, எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு தேடி பார்த்தா அப்படி இன்றைக்கி ஒருத்தரை காண்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாமே லாபத்துக்காக, எல்லாமே தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக ஆன்மா என்ற துஷ்டிக்குள்ளே இறங்கி பிடித்து கொண்டு உம்மந்தகர்களாக வாழும், பைத்தியக்காரரை போல வாழும் தோற்றத்தில் பிக்ஷுக்கள் தான் இன்றைக்கு இருக்கிறாங்களே ஒழிய அவர்கள் உண்மையான பிக்ஷு என்றால் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
பிக்ஷு என்றால் அதன் அர்த்தம் தெரியாதவர்கள் தான் இருக்கிறாங்க. அவர்கள் புத்த சுபாவம் அடையாத உம்மந்தகர்களாக, பைத்தியக்காரர்களாக இருக்கிறாங்க. அப்போ இங்கே புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையுமா? புத்த சாசனம் என்பது இங்கே மலருமா? இல்லை, அது மலராது. அது மறுமலர்ச்சி அடையாது. அது இன்னும் இன்னும் அழிந்து கொண்டே போகும் நிலைக்கு இன்றைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த புத்த சாசனம் அழிந்து போகிறது என்றால் அது வேறு யாரும் செய்யும் காரியம் கிடையாது. இதற்குள்ளே இருந்து கொண்டு, இதற்குள்ளேயே இருக்கும் பிக்ஷுவால் தான் இந்த புத்த சாசனம் ஒரு நாளைக்கு அழிந்து போகுமே தவிர வேறு எந்த மதத்தவரும் இதை அழிக்கப் போவது கிடையாது. அப்போது அதே போலத்தான் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. லாபத்துக்காகவும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவும் தான் சம்பாதிச்சு கொள்ளணும் என்ற ஆசை, பேராசையின் காரணமாக இன்றைக்கு இது அழிந்து போய் கொண்டிருக்கிறது. அப்போது இதை அழிந்து போக விட முடியுமா? பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த சத்திய தர்மத்தை இல்லாதொழிக்க முடியுமா? இல்லை, அது அழிந்து போகக்கூடியதல்ல. அது என்றைக்குமே இருக்கக்கூடியது. அது இல்லாமல் போக முடியுமா? முடியாது. அது இல்லாமல் போக வாய்ப்பு கிடையாது. சத்தியம் என்பது ஒன்றுதான். அது பகவான் புத்தர் அவர்கள் கூறிய பரம சத்தியம். அப்போ அது புத்த காலத்திலும் சரி, எந்த காலத்திலும் சரி, அது சத்தியம் என்பது இருப்பது தான். ஆனால் அதை புரிந்து கொள்வது என்பது இலகுவான காரியம் கிடையாது. அவர் புரிந்து உணர்ந்து பக்தியக்ஷம் அடைந்து அவர் இந்த சத்தியத்தை போதனை செய்வாராக இருந்தால் அங்கே எளிமை தன்மை இருக்கிறது. அது சத்திய தர்மமாக இருக்கும். அப்போ அந்த சத்தியத்தை கேட்டு அதை நடைமுறையில் விமர்சித்து நடைமுறையில் கையாளும் இந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் அவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைவார். அப்போ இங்கே தான் இருக்கிறது புத்த சாசனம் மறுமலர்ச்சி. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்து இந்த போதனையை கேட்டு நடைமுறைக்கு வந்தவர் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைந்தது. அப்போது அவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்தார். அப்போ அவருக்கு பகவான் புத்தர் அவர்கள் என்ன சொன்னார்? புத்த சுபாவத்தை அடைந்த போது அவருக்கு செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் என்ன செய்யணும்? பகுஜன தாய பகுஜன சுகாய என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். என்னென்னா, இந்த மனிதர்களின் நல்வாழ்க்கைக்காக, அதாவது மனிதனுடைய மனம் அமைதி பெறணும், மனம் சுகமடையணும் என்பதற்காக மனிதர்களுக்கு இந்த சத்தியத்தை போதனை செய்யுங்கள் என்று எல்லா திசைகளுக்கும் பகவான் புத்தர் அவர்கள் இந்த ஸ்ராவக புத்தர்களை அனுப்பினார்கள். அனுப்பி இந்த தர்மத்தை பிரச்சாரம் செய்யுங்க, சத்திய தர்மத்தை போதனை செய்யுங்க, இந்த மனிதன் இருப்பது துன்பத்தில். அப்போ அந்த மனிதனுடைய மனம் எந்நேரமும் தீயில் வெந்து கொண்டே இருக்கிறது. அந்த தீயில் வெந்து கொண்டிருக்கும் மனிதன் இருப்பது துன்பத்தில். அப்போ துன்பத்தில் இருந்தவன் மீளணுமா இருந்தால் இந்த மனதின் தீ அணையணும், மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ அணையணும். அப்போ அணையும் போது அவர் துன்பத்திலிருந்து மீள்வார். அப்போ மீளும் வழிக்கு வந்தவர் புத்த சுபாவத்தை அடைவார். அப்போ அவர் மனதிலிருந்து விடுதலை அடைந்து, துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்து, நிர்வாணம் அடையும் வழிக்கு வந்து அவர் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் சத்தியத்தை போதனை செய்து, இந்த உலகம் பூரா இதை பிரச்சாரம் செய்யுங்க, இதை மேலும் மேலும் இதை மனிதர்களுக்கு இதை போதனை செய்யுங்கன்னு அதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் சொன்னார்கள், அதைத்தான் செய்தார்கள். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் செய்ததைத்தான் சொன்னார்கள், சொன்னதைத்தான் செய்தார்கள். அதை தவிர பகவான் புத்தர் அவர்கள் எதுவுமே மாற்றி சொல்லவும் இல்லை, மாற்றி செய்யவும் இல்லை. பகவான் புத்தர் அவர்கள் என்றைக்கும் தன்னுடைய லாபத்துக்காக தர்மத்தை போதனை செய்திருக்காரா? தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக தர்மத்தை போதனை செய்தாரா? அப்படி தான் லாபம் அடையணும், தான் சம்பாரிச்சு கொள்ளணும் அப்படின்றது காக பகவான் புத்தர் அவர்கள் சத்தியத்தை போதனை செய்தார்களா? இல்லை, அப்படி ஒன்று செய்யலை. பகவான் புத்தர் அவர்கள் அப்படி ஒன்று செய்யலை, அப்படி ஒன்று சொல்லவும் இல்லை. அப்போது செய்தது என்னென்னா, சத்தியத்தை உலகத்துக்கு போதனை செய்தார். அப்போ அந்த சத்தியத்தினூடாக இந்த மனிதனுடைய மனம் அமைதி அடைந்தது, மனதில் எரிந்து கொண்ட தீ அணைந்தது. அப்போ தீ அணைந்த போது அவர் ஆசை, கோபம், மாயைக்குள்ளிருந்து மீண்டார், விடுதலை அடைந்தார், விமோச்சனம் அடைந்தார். அப்போது சாந்தமான இனிமையான சுவையில் அவர் இலகுவான தன்மையில் மென்மையானார், அந்த மலரை போல அழகானார். அப்போது இந்த எளிமையான வாழ்க்கைக்கு வந்தவர் உண்மையான மனித பிறவியின் மகத்துவத்தை பற்றி அறிந்து கொண்டார், மனிதனாக வாழ்ந்தார். உண்மையான மனித தன்மையுள்ள மகத்துவமுள்ள மனிதனாக இந்த பூமியில் அவர் வாழ்ந்தார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்து அப்போ அதுதான் இன்றைக்கு இந்த உலகத்துக்கு தேவைப்படுது. இன்றைய உலகத்துக்கு அதுதான் தேவை. ஏன்னா மனிதர்கள் எல்லாமே தீயில் வெந்து கொண்டிருக்கிறார்கள். மனம் எப்போதும் வெந்து கொண்டிருக்கிறது, தீயில் வெந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த தீ அணைய வேண்டும் என்றால் சத்தியம் என்னென்னு அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் என்னன்னு தெரிந்து கொள்பவர் விமர்சித்து பார்க்கும்போது அப்போ அந்த இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் என்று அவரால் புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொண்ட விடயத்தை அவர் நடைமுறையில் கையாண்டு விமர்சித்து பார்க்கும்போது அவருக்கு இதை புரிந்து உணர முடியும். அப்போ உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்வாராக இருந்தால் சத்தியத்தை அவர் நடைமுறையில் கையாண்டு அவர் சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டவராக இருப்பார். அப்போது சத்தியத்தையோடு விழித்து கொள்வார் இவர். இப்போ சத்தியத்தோடு விழித்து கொண்ட போது அவருக்கு உலகம் உண்மையாகாது, எல்லாமே மாயை, எல்லாமே கற்பனை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்வார். அப்போ மாயையிலிருந்து மீளும் வழியில் அவர் பயணம் செய்து முற்றும் முழுதாக மாயையிலிருந்து விடுதலை அடைந்து புத்த சுபாவம் அடைவார். அப்போ அங்கே எளிமைத்தன்மை, இந்த எளிமைத்தன்மைக்குள் இருப்பது ஆனந்தம், பேரின்பம். இந்த ஆனந்தம் பேரின்பத்தை அடைந்த இந்த புத்த சுபாவம் அடைந்தவர் இந்த சாந்தமான இனிமையான சுவையில் இருப்பார். உத்தம புத்திரர் ஆபவர் இவர்தான். உத்தம புத்திரர் இவர்தான். அப்போ கால்நடையில் அவர் நடந்து போவார். வாகனத்தில் போனாலும் பிரச்சனை கிடையாது. அவர் மென்மையானவர், இலகுவானவர். அப்போது அந்த எளிமை தன்மையை அடைந்தவர். அப்போ எளிமை தன்மையை அடைந்தவர் இன்னொருத்தரை ஏமாற்றி தன்னுடைய லாபத்துக்காகவும் தான் சம்பாரித்து கொள்ளணும், நான் என்னுடைய தேவைகளை செய்து கொள்ளணும் அப்படின்ற துஷ்டி அவர்கிட்ட கிடையாது. அப்படி ஒன்று இல்லை. ஏன்னா உலகை வென்றவருக்கு எங்கேயும் ஏதும் இல்லை என்றால் அப்போ என்னத்துக்காக அவர் சம்பாதிக்கணும், எதற்காக அவர் சம்பாதிக்கணும், தான் எதற்காக பொய் சொல்லணும், எதற்காக போட்டி போடணும், எதற்காக தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளணுன்றதுக்காக என்ன இருக்குது இங்கே? எதுவுமே இல்லையே. அப்போ எதுவுமே இல்லாத போது நானும் இல்லையே. அப்போது இங்கே ஒரு கடமை மட்டும்தானே அவருக்கு இருக்கிறது. அப்போ அந்த கடமை அவர் சிறப்பாக செய்வார். அதுதான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைவது என்பது. அப்போது இது இல்லையா இன்னைக்கு தேவை இந்த உலகத்துக்கு? இது தானே தேவை. அப்போ இதை விட்டுட்டு நாங்கள் எதை எதோ இன்றைக்கி தேடி போய் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் மனிதர்கள் எல்லாமே மனதில் மாயையில் தான் வாழ்கிறாங்க, கற்பனையில் தான் வாழ்கிறாங்க. அப்போ மனதின் மாயையில் கற்பனைக்குள்ளே வாழும் இந்த மனிதன் என்ன செய்கிறாருன்னு பார்த்தா மனம் சொல்வதை செய்கிறார். மனதின் எண்ணங்களின் பின் தான் அவர் போகிறார்.
படிப்பவர் என்ன செய்யணும்னு பார்த்தா அவர் பட்டம் பெறத்தான் ஐடியா பண்ணிக்கிட்டு போகிறாரு. அதில் படித்து பெரிய பட்டம் பெறணும், பட்டம் பெற்று நான் பெரிய ஆளாகணும், பெரிய ஜமீன் ஆகணும், பெரிய ஜமீன்தார் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் பட்டத்தை நோக்கி போய் கொண்டிருப்பார். ஒரு பணக்காரர் வந்து தனக்கு இருக்கிறது பத்தாது, அதை இன்னும் இன்னும் சேர்க்கணும், இன்னும் இன்னும் அதிகரிக்கணும் என்ற நோக்கத்தில் இன்றைக்கி போய் கொண்டிருக்கிறார். ஒரு சாமானியமான வாகனம் இருந்தால் அது பத்தாது, அது இல்லை, அது பத்தாது, இன்னும் இன்னும் நல்ல பெரிய வாகனம் எடுக்கணும், நல்ல சொகுசான வாகனம் எடுக்கணும்னு சொல்லி அவருடைய பயணம் மேற்கொண்டு போய்கிட்டே இருக்குது. இப்போ இதே போல் எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் எல்லா மதத்தவரும் எல்லா மனிதர்களும் இந்த மாதிரி இந்த மனம் சொல்வதை மனதின் எண்ணங்களின் பின்னுக்கு தான் போய்கொண்டு இருக்கிறாங்க. மனம் சொல்வதை செய்து கொண்டு மனதின் எண்ணங்களுக்கு அடிமையாகி கற்பனையில் வாழ்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் யார் எந்த பட்டத்தை பெற்றாலும், யார் எவ்வளோ பெரிய சொத்து சுகத்தை வைத்து அனுபவித்து கொண்டிருந்தாலும், அவர் மரணிக்கும் போது யாரும் எதையும் எங்கேயும் எடுத்து கொண்டு போகிறது கிடையாது. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு தான் அவர் போக வேண்டிய ஒரு நாள் வருது. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்போது அப்போ அவர் போவது மகிழ்ச்சியிலையா போவார்? சந்தோஷமாவா போவார்? இல்லை, அவர் வேதனையில் வெந்து துன்பத்தில் கவலையில் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறேனே அப்படின்ற மகா வேதனையில் அவருடைய பிரிவு இருக்கும். அப்போ அந்த எல்லாமே இருக்கும்போது நான் போகிறேன் என்ற வேதனையில் போகிறதுனால அதன் காரணமாக அவருடைய பிறப்பு சம்பவம் நடக்கிறது. ஏன் எல்லாமே இருக்கும்போது நான் போகிறேன், எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போகிறேன். அப்போது அவர் போவது அந்த துஷ்டியில் இருந்து கொண்டு என்பதனால் இப்போ என்ன பட்டம் இருந்தாலும் அவர் அதை கொண்டுக்கிட்டு போகிறதில்ல, எது சொத்து சுகம் இருந்தாலும் அவர் அதை கொண்டுக்கிட்டு போகலை, உலக புகழ் பெற்ற நடிகராக இருந்தாலும் அவர் அதை கொண்டுக்கிட்டு போகலை, எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறாரு. ஆனால் அவர் மனதளவில் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு தானே இருந்தார். பிடிச்சிக்கிண்டு இருந்ததன் காரணமாக, அவர் மாயைக்குள்ளே இருந்ததன் காரணமாக அவர்.